Hello everyone, welcome to the One Life One Voice. நாம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம லாஸ்ட்டாக பார்த்த ட்ராமாவோட அடுத்த எபிசோட தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் எபிசோட என்ன ஆச்சுன்னா, அந்த இளவரசிக்கு அடிமையாக நம்ம ஹீரோ இருந்ததை ஹீரோயினும் ஹீரோவோட தங்கச்சியும் பார்த்தாங்க. வந்தோடனே அவன் எப்படி பண்ணலாம், அதுவும் அந்த இளவரசி கூட நம்ம குடும்பத்தை பற்றி அவன் யோசிச்சானா, நம்ம குடும்பம் வந்துட்டு ஜெயிலில் இருக்க அவன் ஜாலியாக அந்த பொண்ணோட மடியில் படுத்திருக்கான் அப்படிங்கிற மாதிரி அவ கோவப்பட்டுட்டு இருக்கா. ஹீரோனுக்கு என்ன கவலைனா, இந்த சின்ன பிள்ளைக்கு நான் எப்படி அதை எக்ஸ்பிளைன் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி அவ குழம்பிட்டு இருக்கா. என் அண்ணன் மேலே செம கோவமா இருக்கு, நீ ஒன்றும் சப்போர்ட் பண்ணாத அப்படிங்கும்போது நான் சப்போர்ட் பண்ணல, இனிமேல் நம்ம வந்துட்டு அவனை நம்ம குடும்பத்துலேருந்து ஒதுக்கி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லும்போது, ஆனால் அவன் என்ன நிலைமையில இருக்கான்னு தெரியலையே, கொஞ்ச நாள் இருப்போம், அவனே வந்து நம்ம கிட்ட பேச வருவான் அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத தூரத்துல இருந்து ஹீரோ பார்த்துக்கிட்டு தான் இருக்கான். அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து அந்த இளவரசியை பார்க்க ஒரு சில பேர் வராங்க. அங்கே என்ன பண்ணுறான்னா நம்ம ஹீரோ அடிமையாக இருக்கான். அதுவும் ஒரு ஆண் விபச்சாரியா அப்படி இருக்கன்னு அங்கே இருக்கிறவங்க எல்லாமே கிண்டல் பண்ணுறாங்க. இந்த அவமானத்தை எல்லாத்தையுமே தாங்கிக்கிட்டு ஒரு குற்ற உணர்ச்சியில் ஒரு புழு மாதிரி அங்கே அவளுக்காக அடிமையாக வேலை செஞ்சிட்டு இருக்கான். இளவரசியை பார்க்க வந்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் தேடிட்டு இருக்க ஏழாவது இளவரசர் நம்ம கிட்ட இருந்து தப்பிச்சு ஒரு புத்த மடத்தில் புத்த துறவியாக இருந்துகிட்டு இருக்காரு. ஆஹா, இப்போ மாட்டிக்கிட்டான் என் சகோதரன், ஏழாவது சகோதரன் மாட்டிக்கிட்டான், என்கிட்ட இருந்து தப்பிச்சு தப்பிச்சு போயிட்டு இப்போ இப்படி ஒரு வேஷத்தில் இருக்கானா, ஆனால் வந்து ஈஸியாக மாட்டிக்கிட்டானே அப்படிங்கிற மாதிரி இவ அவனை போய் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கா. இந்த விஷயத்துல ஹீரோ ஏதோ யோசிச்சுட்டு இருக்கான். ஆக மொத்தத்தில் ஏதோ ஒரு பிளானோட தான் ஹீரோ இருந்துகிட்டு இருக்கான். அதனால வந்துட்டு ஹீரோயின் வந்துட்டு அந்த புத்த துறவிங்க இருக்கிற இடத்துல தான் போயிட்டு அவளோட அந்த சாப்பாடெல்லாம் வித்துக்கிட்டு இருக்கா. அப்படி வித்துக்கிட்டு இருக்கும் பொழுது ஹீரோ அந்த பக்கம் போகிறத பார்த்துட்டு ஃபாலோ பண்ணியே வரா. டபுக்குன்னு இவ்வளோ யாரும் பிடிக்கிற மாதிரி இருக்கு, வேற யாருமே கிடையாது, ஹீரோ தான் பிடிக்கிறான். பிடிச்சோன்னே, நீ என்ன இங்கே பண்ணிட்டு இருக்க, நான் உன்னை தேடி தான் வந்தேன், எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிறது எனக்கு புரியும் தெரியும் அப்படிங்கும்போது, நான் உன்கிட்ட பேசவே விருப்பப்படல அப்படின்ட்டு சொல்லிட்டு ஹீரோ போயிட்டே இருக்கான். நீ உங்கள் அப்பா அம்மாவுக்காக தானே பண்ண, அதை நான் யாருக்காகவும் பண்ணலை, இல்லை ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு மரண தண்டனை தான் கொடுத்தாங்க, ஆனால் இப்போ அவங்க ஜெயிலில் இருக்காங்க, அப்போ உன்னை நீ ஏன் அங்கே விற்றுக்கிட்டு நீ அவங்கள காப்பாற்றிருக்க அப்படி தானே, இப்போதைக்கு நான் உன்கிட்ட சொல்ல எதுவுமே இல்லை, அதுக்கப்புறம் சொல்லணும்னா உன்னை நான் தனிமையில் மீட் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கே இருந்துட்டு அந்த புத்த துறவியான இளவரசரை போய் பார்க்க போகிறான். போனது மட்டும் இல்லாமல் அந்த இளவரசர்கிட்ட சொல்லிடுறான், இந்த மாதிரி இளவரசி நீங்கள் இந்த மாதிரி வேஷம் போட்டு இருக்கிறது தெரிஞ்சு போச்சு, அதனால அடுத்தது உங்களை தான் தேட வருவாங்க, நீங்கள் எப்படியாவது தப்பிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, இல்லை இதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அவர் யோசிக்கிறாரு. சரி, இதெல்லாம் யோசிச்சுக்கிட்டே ஹீரோயின் வெளியில் நிற்கும் போது நம்ம இளவரசி அந்த இடத்துக்கு வரா. ஹீரோவும் அந்த இடத்துக்கு கரெக்டாக வெளியில் வந்த உடனே, ஆகா இப்போ வந்துட்டு இளவரசி கிட்ட நம்ம ஹீரோ மாட்டிக்கிட்டா பெரிய பிரச்சனையாயிடுமே அப்படின்ட்டு தூரத்தில் இருந்தவ திடுதிடுன்னு ஓடி போய் ஹீரோ பொல்லேர்னு ஒரு அற விட்றா. என்ன தைரியம் இருந்தா என்ன நிச்சயம் பண்ணி ஏமாத்திட்டு இளவரசி கூட நீ இருப்ப, அப்ப எனக்கு என்ன பதில், உன் வீட்டில் வேலைக்காரியா இருந்தா, ஆனா என்னோட காதல் உண்மையானது, எனக்கு பதில் சொல்லிட்டு போ அப்படிங்கிற மாதிரி ஹீரோ கேட்டனே, இவ எதுக்கு இப்படி லூசுத்தனமா பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது தான் தூரத்துல இருந்து இளவரசி வந்துட்டு இருக்கிறது நல்லாவே தெரியுது. அதுக்காக நான் வேணா காசு கொடுத்துட்றேன் அப்படின்ட்டு அவன்கிட்ட இருக்கிற காசை எடுத்து கொடுக்கும் பொழுது, ஐயோ இதுல காசு ரொம்ப கம்மியா இருக்கே, நாம காசு எக்ஸ்ட்ரா வச்சு கொடுப்போம் அப்படின்னு அவன் இவ்வளோ நேரம் சாப்பாடு வித்தால அந்த காசை எடுத்து அதுக்குள்ளே வச்சு இதெல்லாம் எனக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் ஃபைட் பண்ணியிருக்கிற மாதிரியே ஆக்ஷன் விட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம இளவரசி பக்கத்தில் வந்தோடனே ஹீரோ மன்னிச்சிருங்க இளவரசி, இது உங்கள் அடிமையோட தப்பு தான் அப்படிங்கிறப்ப யாரை பார்த்தா பேசிகிட்டு இருக்க அப்படின்னு இளவரசி பின்னாடி வந்தது தெரியாமையே அப்படி நடிக்கிறாளாமா. நடிச்சுக்கிட்டே ஹீரோயின் பேசும்போது ஹீரோயினும் மண்டி போட்டு ஐயோ நான் உங்களை எதுவும் தப்பாக சொல்லுங்க, இவன் தான் என்னை ஏமாத்திட்டேன் அப்படிங்கிற மாதிரி பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கா. இளவரசி ரொம்ப கொடூரமானவ போல. ஓ அப்படியா அப்படின்னு அவ சேமிச்சு வச்சிருப்பால காசு, அதை காலில் போட்டு மிதிச்சுட்டு ஒரு கத்தி எடுத்து ஹீரோ கிட்ட கொடுத்து அவளை கொன்னுடு அப்படிங்கிற மாதிரி அசால்ட்டா சொல்றா. ஹீரோயினுக்கா பயம், ஹீரோவுக்கும் ஆகா இப்போ என்ன இப்படி லாக் ஆயிட்டோமே அப்படிங்கிற பயத்துல இருக்கிறப்ப அந்த துறவியா இருந்தால இளவரசர் அவர் வந்து இந்த இடத்துல எந்த ஒரு ரத்தமும் சிந்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இளவரசி ஓடி போயிட்டு அண்ணா அண்ணா ஏன் எனக்காக நீங்க இங்க இருந்து இப்படி இருக்கீங்க, என் கூட வாங்க நம்ம நாட்டை ஆளுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும் பொழுது 12 வருஷத்துக்கு முன்னாடி என்னை தீய வச்சு கருக்க பார்த்தீங்க, அங்கேருந்து நான் எஸ்கேப் ஆயிட்டேன், எனக்கு இப்போக்கி இந்த புத்த துறவியே போதும் அப்படிங்கிற மாதிரி என் மனசுக்கு நான் கொண்டு வந்துட்டேன். அப்படி நான் உன் கூட வரணும்னா இப்போ அந்த ரெண்டு பேர்த்த நீ விட்டுடணும், ஏன்னா இங்கே ரத்தம் சிந்துறது எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லும்போது ஆக மொத்தத்தில் ஹீரோவையும் ஹீரோயினும் காப்பாத்துறதுக்காக தான் அந்த துறவி இப்படி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஹீரோயினும் அப்படியே இந்த விஷயத்துல அதை மறந்து மன்னிச்சு விட்டுற இளவரசி. அடுத்த நாள் ஹீரோவும் இளவரசியும் செஸ் விளாண்டுட்டு இருக்கும் பொழுது எப்போ பார்த்தாலும் மூஞ்சி உம்முனே வச்சுட்டு இருக்காத, என்கிட்ட கொஞ்சம் பேசு அப்படிங்கிற மாதிரி வற்புறுத்தி காதலை வாங்கிட்டு இருக்கா. ஆனால் அவன் இருந்துட்டு உம்முனே இருந்தோடனே உங்கள் அப்பா அம்மாவை காப்பாற்ற நீ இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருக்க அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே புரியுது. ஆனால் இப்போவும் அவங்க ஜெயிலில் தான் இருந்துட்டு இருக்காங்க. நான் நினச்சா அதை மரண தண்டனையாகவும் மாற்ற முடியும், அது உன் கையில் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவனை பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டே இருக்கா. நாளைக்கு வேற இந்த நாட்டில் ஈவு வருது, எல்லாருமே அவங்க வந்துட்டு அவங்க ஃபேமிலியோட செலிப்ரேட் பண்ணுவாங்கல்ல, அந்த ஜெயிலில் இருக்கிற உங்கள் அப்பா அம்மாவை பார்க்கணும்னு நீ ஆசைப்படுறியா அப்படின்னு சொல்லும்பொழுது ஹீரோ தன்னோட கோபத்தை எல்லாத்தையுமே அப்படியே அடக்கி வச்சுக்கிட்டு இருக்கான். என் மேலே கோபம் வந்தால் வெறுப்பு வந்தால் அதையும் காட்டு, என் மேலே காதலையும் காட்டு, நான் சொல்கிற மாதிரி தான் நீ செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஹீரோக்கிட்ட வம்படியாக வம்பளுக்கும் பொழுது சரி ஏதோ என் மனசில் கொஞ்சம் ஈரம் இருக்கிறதால நாளைக்கு போயிட்டு உங்கள் அப்பா அம்மாவை பார்த்துட்டு வா, பார்த்துட்டு என்கிட்ட வந்துடணும், வராமல் மட்டும் இருக்கக்கூடாது அப்படின்னு இளவரசி ஏதோ நல்ல மைண்டில் இருந்திருப்பாங்க போல, அதனால அப்படி சொல்லியிருக்காங்க. அங்கே கட் பண்ணி ஹீரோயினை காட்டினா அவனுக்கு எப்போவுமே ஹெல்ப் பண்ணுவாங்கல்ல, புது கேரக்டர் செகண்ட் ஹீரோ அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்கல்ல, அவர் வந்துட்டு ஒரு சில பழங்களும் அதுக்கப்புறம் அவங்களுக்கு தேவையான பொருட்களில் ஒரு சிலது எடுத்துகிட்டு வந்து ஹீரோயின்ட்ட கொடுத்துட்டு குட்டி பாப்பாவுக்கு இது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி எடுத்து வந்து கொடுத்துட்டு இருக்கிறப்ப அவரோட ட்ரெஸ்ஸு கொஞ்சம் கிழிஞ்சிருக்கு. உடனே ஹீரோயின் இவ்வளோ ஹெல்ப் பண்ணுறாரே நமக்கு, நாம இதை பண்ணுவோம் அப்படின்ட்டு டேபிளில் உட்கார வச்சு இருங்க நான் தச்சிடுறேன், இப்போவே தச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி அவள் அப்படி தச்சிட்டு இருக்கும்போது ஹீரோயின் வந்து பக்கத்தில் வந்துட்டு வந்துட்டு அவள் கண்ணை கொண்டு போகும்போது இவருக்கு ஹீரோயின் மேலே லைட்டாக க்ரஷ் வந்துடுது. ஓரளவுக்கு மேலே தட்டி முடிச்சதுக்கு அப்புறம் தொப்புக்கட்டின்னு டேபிள்லேருந்து கீழே விழுந்துருவாரு பாருங்களேன். என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு, இல்லை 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 நான் இப்போ இருந்து இங்கே சீக்கிரம் கிளம்பி ஆகணும், அதுதான் எனக்கு நல்லது அப்படின்ட்டு ஆளு பதறி அடிச்சுட்டு ஓடுவார் பாருங்களேன், அதெல்லாம் வேற லெவல் ஃபன்னாக இருக்கும். பயபிள்ளைக்கு ஹீரோயின் மேலே லவ் வந்துருச்சு. ஆனால் ஹீரோயினுக்கு ஹீரோ மேலே தான் லவ். அவன் ஏன் இப்படி பண்ணியிருக்கான் அப்படிங்கிறது அவளுக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சுல. குட்டி பாப்பா எங்கே போயிருக்காங்கன்னா, இன்றைக்கி ஈவில், அதனால் போயிட்டு அவங்க பேரண்ட்ஸை போயிட்டு ஜெயிலில் மீட் பண்ண போயிருக்காங்க. அவங்களுக்கு தேவையான சாப்பாடு, அதுக்கப்புறம் அந்த ஒரு கயிறு மாதிரி ரெட் பேண்ட் மாதிரி ஒன்று ஒவ்வொருத்தருக்கும் செஞ்சு எடுத்து கொண்டு கொண்டு கொடுத்துட்டு ரொம்ப சந்தோஷமாக ஃபேமிலியோடு அவங்க செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ குட்டி பொண்ணு வந்துட்டு தன்னோட அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் அவளோட கையாலேயே அந்த கோட் மாதிரி செஞ்சுருக்கா அப்படின்னு சொன்னோடனே அவங்க கொஞ்சம் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. எனக்கு என்னோடய சொந்தக்காரங்க கூட இந்த நிலமையில என்னை விட்டு விலகிட்டாங்கம்மா, ஆனால் நீ எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணி என்னோடய பொண்ணை இவ்வளோ நல்லா பார்த்துக்கிற, ரொம்ப thanks அப்படின்னு சொல்கிறப்ப, ஐயோ அதெல்லாம் நீங்கள் சொல்ல தேவையில்லைங்க, எப்போ ஒரு மெய்டுக்கு உங்கள் சாப்பிட்ற டேபிளில் ஒரு இடத்த கொடுத்தீங்களோ அப்போவே உங்கள் ஃபேமிலிக்குள்ளே நான் ஒருத்தி ஆகிட்டேன், என்னை பொறுத்த வரைக்கும் நான் உங்கள் ஃபேமிலியாக தான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்பொழுது, ஆமாம் அதுவும் உண்மைதான், இப்போ என்னோடய பொண்ணு உன்னை அக்கான்னு தான் கூப்பிட்றா, நாங்களும் உன்னை மகளாக தான் பார்க்குறோம், ஆனால் எங்களோட வருத்தம் என்னென்னா எங்கள் பையனுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு தெரியல, அவனை பற்றி எதுவும் கேள்விப்பட்டியாமா அப்படின்னு கேட்கும்போது ஹீரோயின் திரு திருன்னு முழிக்கிறா. கண்டிப்பாக உங்கள் பையனுக்கு ஒன்றும் ஆயிருக்காது, நீங்கள் கவலைப்படாதீங்க, அவர் எங்கே இருந்தாலும் வெளியில் நல்லா தான் இருப்பார், அவருக்கு ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன், இல்லைன்னா இந்நேரம் வந்து உங்களை காப்பாற்றிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி ஹீரோவுக்கும் ஃபுல் சப்போர்ட் தான் பண்ணிகிட்டு இருக்கா. இதை எல்லாமே ஹீரோ தூரத்துலேருந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கான். அவங்க அப்பாவும் அம்மாவும் அவனை நினச்சி ஃபீல் பண்ணுறதை நினச்சி ரொம்ப இவன் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கான். இப்போ நான் எப்படி இருக்கேன், ஒருத்தங்களுக்கு அடிமையாக இருக்கேன், அதுவும் ஒரு ஆண் விபச்சாரியாக இருக்கேன், இதோட எங்கள் அப்பாவை போய் நான் பார்க்க முடியாது, இந்த முகத்தோட நான் போய் பார்க்க முடியாது அப்படின்னு அவன் அங்கே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஃபுல்லாக ட்ரிங்க் பண்ணிட்டு ஹீரோயினை தேடி தான் போகிறான். அதுவும் அவளோட வீட்டுக்கு தான் போகிறான். ஃபுல்லாக ட்ரிங்க் பண்ணிட்டு போயிட்டு கதவை தட்டின உடனே அவன் மயங்கி கிடக்கிறத பார்த்துட்டு, வந்துட்டியா, ஈவை செலிப்ரேட் பண்ண வந்துட்டியா, உன் ஃபேமிலி கிட்ட வந்துட்டியா அப்படின்னு அந்த ரெட் பேண்ட் ஒன்று செஞ்சு வச்சிருப்பாள், அதை ஹீரோ கையில் போடும் பொழுது அவன் கையில் என்ன பண்ணிட்டு வச்சுட்டு வந்திருக்கான்னா, இந்த மாதிரி நம்ம அப்பாவோட மரியாதையை நம்ம கெடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட கையிலே கத்தியால் கிழிச்சிட்டு இருந்திருப்பான் ஒரு குற்ற உணர்ச்சியில். அவன் போதையில் வேற இருக்கான், வெளியில் மழை வேற பெய்யுது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தன்னோட வீட்டுக்குள்ளேயே கூப்பிட்றா. ஆனால் அவன் என்ன சொல்கிறான்னா, இல்லை இந்த விஷயம் இளவரசிக்கு தெரிஞ்சால் உன்னை தண்டிச்சிருவாங்க, சொல்கிறத கேளு கேளுங்கும்போது எனக்கு உன்னை விட அவன் ஒன்றும் பெருசு கிடையாது அப்படின்ட்டு ஹீரோ அழைச்சிட்டு போயிட்டு, இப்போ என்னாச்சு, எதுக்கு இப்படி நீ குடிச்சிட்ருக்க, இங்கே பாரேன், இந்த மூஞ்சை வச்சுக்கிட்டு நான் எப்படி எங்கள் அப்பா கிட்டே போயிட்டு நான் உங்கள் பையன் அப்படின்னு சொல்ல முடியும், நான் இப்போ என்னவா இருக்கேன், ஒரு ஜடமாக ஒரு பொணமாக தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, உன் ஃபேமிலிக்காக நீ இவ்வளோ விஷயம் பண்ணியிருக்க, என்னை பொறுத்தவரை நான் உன்னை எதுவுமே தப்பாக நினைக்கல அப்படின்னு சொல்லும்போது, பரவாயில்ல நீயாவது என் மனசை புரிஞ்சுக்கிட்டியே, ஆனால் நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், இந்த மாதிரி உங்கள் பிரச்சனை எல்லாத்தையுமே தீர்த்துட்டு நான் எங்கேயாவது போய் ஒரு இடத்துல இறந்துடுவேன் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோயின் செம்ம கோவமாயிட்டு அவன் குடிச்சிட்டு இருந்த ட்ரிங்க் எடுத்து மூஞ்சிலே அடிச்சிட்றா. என்னடா லூசுத்தனமாக பேசிகிட்டு இருக்க, என்ன லூசுத்தனமாக பேசிகிட்டு இருக்க, கஷ்டப்படுறதான் இல்லைன்னு சொல்ல, ஆனால் இப்படியே நம்ம வாழ்க்கை போயிடாது, எப்படி நீ அந்த வார்த்தையை சொல்லலாம் அப்படின்ட்டு அவனோட கோட்டை பிடிச்சி அப்படியே அவன் கண்ணோட கண் பார்க்கும்போது அந்த அளவுக்கு ஹீரோவை லவ் பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கிறது அவனுக்கும் புரியுது, இவனுக்கும் புரியுது, இப்போ உன்னோட போதை தெளிஞ்சால் போதும், நீ நார்மல் ஆகிடுவ அப்படின்ட்டு அதுக்கான மருந்தை போய் எடுக்க போகிறா. ஆனால் அவன் என்ன சொல்கிறான்னா, இந்த போதைக்கெல்லாம் மருந்தே கிடையாது, நீ தேவையில்லாமல் ட்ரை பண்ணிகிட்டு இருக்காது அப்படிங்கும்போது அவள் ஒரு மருந்து எடுத்து அந்த கொடுக்குறா. இதை ஒழுங்காக குடி அப்படின்னு சொல்லி மிரட்டி குடிக்க வைக்கிறா. ஏன்னா ஹீரோ பையப்பிள்ளைக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, இவ்வளோ ரெக்கார்டு ஆகிட்டாலே அப்படின்ட்டு. அப்புறம் பிடிச்ச ஒருத்தன் நான் இறந்து போகிறேன்னு சொன்னால் யாருக்கு தான் மனசு வலிக்காமல் இருக்கும். ஹீரோவும் அதை குடித்ததுக்கப்புறம் ஓரளவுக்கு நார்மல் ஆகிடுறான். நார்மல் ஆகிட்டு, எனக்காக நீ என் ஃபேமிலியை நீ எவ்வளோ நல்லா பார்த்துக்கிற தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, அது உன்னோட ஃபேமிலி மட்டும் கிடையாது, அது என் ஃபேமிலியும் தான், தேவையில்லாமல் போட்டு குழப்பிட்டு இருக்காத எதையும், நான் நல்லா பார்த்துப்பேன், உன் தங்கச்சி இல்லை அவள் என் தங்கச்சி, அவங்க அப்பா அம்மா முன்னாடி தான் ஃபேஸ் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். கண்டிப்பாக ஒரு நாள் இந்த பிரச்சனை எல்லாத்தையும் நீ முடிப்ப, அவங்களையும் வெளியில் கொண்டு வருவ, எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்ட்டு ஹீரோயின் இன்னும் ஹோப்பாக நடந்துக்கிறா. அப்பயும் மறுபடியும் கண்ணும் கண்ணும் நோக்கியோ, உண்மையிலேயே இதில் நிறையா லவ் சீன்ஸும் வந்துட்டு லவ்வை ப்ரப்போஸ் பண்ணுற மாதிரி வச்சுருக்க மாட்டாங்க, கண்ணுலேயே கன்வை பண்ணியிருப்பாங்க பாருங்களேன், அது ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே ஹீரோயினோட முடியை விலக்கி விட்டுட்டு ஒரு லுக்கு விடவும் பாருங்கள், வேற லெவல் வேற லெவல். ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டே அடுத்த கட்டத்துக்கான ரொமான்ஸ் அப்படியே நடக்கிற மாதிரி ஹீரோ வந்துட்டு ஹீரோயினை கிஸ் பண்ண போகிறான். கனவுலேருந்து ஹீரோயின் இருந்து தொப்புக்கட்டின்னு டேபிள்லேருந்து கீழே விழுறா. அடி பாவி, நான் கூட நினச்சேங்க இது ஹீரோ காண்ற கனவு தானோ அப்படின்ட்டு. கடைசியில் பார்த்தா ஹீரோயின் தான். உடனே ஹீரோ என்னாச்சு, கனவா, நம்ம என்ன இவன் மேலே இவ்வளோ ஓவர் லவ்வோடு இருக்கோம் போலையே அப்படின்னு ஒரு மாதிரி வெக்கப்பட்டுக்கிட்டு ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படிங்கும்போது கதவை யாரோ தட்டுற மாதிரி இருக்கு. அந்த சத்தத்தை கேட்டு நம்ம குட்டி பொண்ணு எழுந்துடுறா. குட்டி பொண்ணு எழுந்ததுக்கு அப்புறம் அந்த கதவை போய் ஓப்பன் பண்ணால் நம்ம செகண்ட் ஹீரோ இருக்கார்ல, அவரு தான் உள்ளே வர்றாரு. நம்ம ஹீரோ தான் போய் ஓப்பன் பண்ணுறான். அவன் ஷாக் ஆகுறான், இவனும் ஷாக் ஆகுறான். நீ யாரு நீ யாரு அப்படின்னு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கேட்டுட்டு இருக்காங்க. கரெக்டாக நம்ம குட்டி பாப்பா ஓடி வந்துட்டு அண்ணா அப்படின்னு கூப்பிட்ட உடனே, ஓ ஹீரோயினுக்கு இந்த பொண்ணு தங்கச்சினா அப்போ நீ ஹீரோயினோட அண்ணனா, சொல்லவே இல்லை, இவ்வளோ நாள் எங்கே இருந்தீங்க அப்படின்னு சொல்லும்போது ஹீரோக்கு இவனை பார்க்க பார்க்க செம்ம கடுப்பாகுது. அதுவும் ஹீரோயின்னா ஆகா இந்த நேரத்தில் வேற இவன் வேற வந்துட்டானா அப்படிங்கிற மாதிரி தான் பார்த்துட்டு இருக்கா. ஓ உங்கள் தங்கச்சி ரொம்ப அழகாக இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, அழகாவா இருப்பா இருப்பா, ஐயோ இவன் வேற குட்டையை குழப்பறானே அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் திக்கு திக்குன்னு முழிச்சிட்டு இருக்கிறா. ஹீரோ கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் கடுப்பாயிட்டு இவன் யார் என்ன அப்படின்னு கேட்கும்போது, இவர் தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாரு, இங்கே இருக்க உதவுனாரு அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம்மா இப்போ கூட எங்கள் அம்மா நிறைய திங்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, நான் எடுத்துகிட்டு வந்தேன் இவங்களுக்காக தான் அப்படின்னு சொல்லும்போது, ஓஹோ சரி எப்போ கிளம்புறீங்க அப்படின்னு ஹீரோ கேட்குறான். இல்லை நான் கொஞ்ச நேரம் இங்கே தான் இருக்க போகிறேன் அப்படின்னு. சரி இப்போ நான் கிளம்புறேன் அப்படின்னு ஹீரோ அங்கேருந்து கடுப்பாய் கிளம்பிடுறான். ஹீரோயினுக்கு தான் மனசு கேட்கவே இல்லை. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோட தங்கச்சி ஒரு ஸ்கூலில் சேர்த்துருக்கா. இருக்கிற டீச்சர் எல்லாமே இந்த பொண்ணு நல்லா படிக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னதுக்கு அப்புறம் அங்கே இருக்கிற இந்த ரிச்சான குடும்பத்துலேருந்து வந்த குழந்தைங்க இருக்குல்ல, அதெல்லாம் அவள் எழுதுனதை எடுத்து இங்கு தெளித்து அந்த மாதிரி பிரச்சனை பண்ணிடுறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம குட்டி போனால் அந்த பொண்ணு தூக்கி போட்டு புரட்டி எடுத்துடுறா. நம்ம ஹீரோயினுக்கு இந்த நியூஸ் வருது. அதே நேரம் அங்கே பார்த்தா அந்த பெரிய பணக்கார குடும்பத்துலேருந்து வந்து உட்காந்துட்டு ஒரு ஆள் என் பொண்ணுக்கிட்ட நீ மன்னிப்பு கேட்கணுங்கும்போது, நாம குட்டி பொண்ணு நான் என்ன தப்பு பண்ணேன், நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும், அவங்க பொண்ணு தான் பிரச்சனை பண்ணா, அவள் தான் ஃபஸ்ட்டு மன்னிப்பு கேட்கணுங்கிறப்ப வாத்தியாரே சொல்கிறாரு பேசாமல் மன்னிப்பு கேட்டுருப்பாங்க, மேலே தப்பு இல்லை நான் ஏன் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்கும்போது உனக்கு யார் இருக்கா யார் இருக்காங்கிறப்ப கரெக்டாக நம்ம ஹீரோயின் தான் வந்து நிற்கிறா. நான் இவரோட அக்கா தான். சரி உன்னோட தங்கச்சியை மன்னிப்பு கேட்க சொல்லு. எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? உண்மையிலேயே நீங்கள் தான் உங்கள் பொண்ணுக்கு நல்ல அறிவுரை சொல்லி நடத்தணும், என்னையும் எதிர்த்து பேசுறியா? ஆமாம், அங்கே ஸ்கூலுங்கிறது ஒரு அரசாங்கத்தோட சம்மந்தப்பட்டது தானே, இதில் பர்சனலாக உங்கள் பெரிய ஃபேமிலி சின்ன ஃபேமிலி அப்படின்னு தான் இல்லவே இல்லைல்ல. அப்படி நீங்கள் இந்த ஸ்கூலை எதிர்க்கிறதா இருந்தால் அரசாங்கத்தையும் எடுக்கிற மாதிரி தான். நான் இதை போய் மெஜிஸ்ட்ரேட்டை சொல்லட்டுமா அப்படின்னு சொன்னோடனே அந்த ஆளால் எதுவுமே சொல்ல முடியல. உன்னை பார்த்துக்கிற வழியில் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு போகும்போது நீ எதுவும் கவலைப்படாதடா தங்கம் அப்படின்னு சொல்லி குட்டி பொண்ணை சமாதானப்படுத்துறா. அவள் கொஞ்சம் ஃபீல் பண்ணுறா, என்னோடய ஃபேமிலி இங்கே இருந்திருந்தா இந்த அவமானத்துக்கு நான் ஆளாகிட்டு இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, அப்போ நான் உன் ஃபேமிலி இல்லையா, அப்போ நீ என்னை அப்படி பார்க்கலையா அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கேட்கும்போது, நீ தான் இப்போ என்னை காப்பாற்றுற, நீ தான் என்னோட அக்கா அப்படின்ட்டு இங்கே இப்படி சமாதானம் ஆகிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு லேடி வந்துட்டு இந்த ஸ்கூலோட உரிமையாளர் வந்து உங்களை கூப்பிட்றாங்க, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நான் எதுக்கு வரணும், இல்லை அந்த உரிமையாளர் சொல்கிறத மதிக்கலைன்னா அது தனி தண்டனையாக கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னோன்னே ஹீரோயின் வந்துட்டு ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அங்கே வந்துக்கிட்டே இருக்கும்போது அந்த உரிமையாளர் யார் அப்படின்னு கொஞ்சம் எட்டி பார்க்குறா. அது வேற யாருமே கிடையாது, நம்ம இளவரசி தான். பக்கத்தில் ஹீரோ வேற இருக்கிறான். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கா. இந்த விசித்திர வில்லி என்ன பண்ண போகிறாங்கிறத நம்ம அடுத்தடுத்த எபிசோடில் பார்ப்போம். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நந்தினி சிஸ்டர் ரொம்ப thanks sister, உங்கள் சப்போர்ட்டுக்கு. நீங்கள் கமெண்ட் பண்ணதை நான் பார்த்தேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.